Hi friends, welcome to SAVS Family channel. இன்றைக்கி நாம் டெய்லி சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசியில் fried rice எப்படி செய்யலாம்னு நம்ம பார்க்க போகிறோங்க. ஹோட்டல் ஸ்டைலில் அதே சுவையும் மணத்தோடையும் கொஞ்சம் கூட மாறாமல் அப்படியே செய்ய போகிறோங்க. இதில் நாம் காய்கறிகள், முட்டை, பன்னீர் மூணுமே சேர்த்துருக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் அதே நேரத்தில் நல்ல உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கிற மாதிரியான ஒரு fried rice எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம சாப்பாட்டு அரிசியை நல்லா ஊற வச்சு முக்கால் பதம் இருக்கிற மாதிரி வடித்து ஆற வச்சு வச்சுக்கணுங்க. இதுக்கு நாம் வடி சாதம், குக்கர் சாதம்னு எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப வெந்துடக்கூடாது, முக்கால் பதம் இருந்தால் போதும். இப்போ வடித்து நம்ம ஆற வச்சு வச்சுருக்கோம். சாப்பாடு வடித்ததுக்கு அப்புறமா தான் நம்ம fried rice செய்யவே ஆரம்பிக்கணுங்க. இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ கடாய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ fried rice அப்படிங்கிறப்போ நம்ம வெங்காயம் வந்து இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். கட்டம் கட்டமாக கட் பண்ணாதீங்க. இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா உதிரி உதிரியாக இந்த மாதிரி நல்லா வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம காய்கள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு 2 கேரட் இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக நல்லா மெலிஸ் மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. குடமிளகாய் ஒரு குடமிளகாய் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். முட்டைக்கோசு 200 கிராம் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேங்க. இந்த முட்டைக்கோஸ் வந்துட்டு நல்லா மெலிஸ் மெலிசாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் இருக்க தண்டுகள்லாம் கொஞ்சம் தடிமனாக இருக்கும். ஸோ அதெல்லாம் இருந்ததுன்னா வாய்க்கு அங்கங்கே தென்படும். ஸோ எந்த அளவுக்கு மெலிசாக கட் பண்ண முடியும் காய்கறிகளை அந்த அளவுக்கு மெலிசாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச எல்லா காய்களுமே இதில் சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் பீன்ஸ் சேர்க்கணுன்னா கூட நல்லா நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இந்த எல்லா வெஜிடபிள்ஸையுமே இதில் நான் சேர்த்துட்டேன். இதெல்லாமே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். காயெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வெந்து இருந்ததுனா தான் fried rice நல்லா இருக்குங்க. இல்லைன்னா நறுக்கு நறுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இதில் இந்த காயெல்லாம் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். தூள் உப்பாக சேர்த்துக்கோங்க, கல் உப்பு சேர்க்காதீங்க. இதில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த டைம்லேயே மிளகுத்தூள் சேர்க்கறதுனால நம்ம காய்களுக்கு தேவையான அளவு காரம் இதிலே போதுங்க. இதில் வந்து பன்னீர் வந்துட்டு ஒரு 200 கிராம் அளவுக்கு நான் பன்னீர் சேர்த்துக்கிறேங்க. அது வந்து நான் பெருசு பெருசாக இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெருசு பெருசாக சேர்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த பன்னீரை இதோட சேர்த்துட்டோம். இது எல்லாமே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம போட்ட உப்பு மிளகு எல்லாமே நம்ம பன்னீர்லேயும் இந்த காய்கள்லையும் படுற மாதிரி நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காயெல்லாம் ஒரு அரைப்பதம் அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா பன்னீர் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்குங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வேறு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம்.
இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு 5 முட்டை அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நான் 5 பேருக்கு செஞ்சுருக்கேன், அதனால் இன்றைக்கி 5 முட்டை அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் ஆளுங்களுக்கு ஏற்ற மாதிரி முட்டையை கூடவோ கம்மி பண்ணுறதோ பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து நான்வெஜ் நாங்கள் சாப்பிட மாட்டோம், நான் முட்டையே சாப்பிட மாட்டேன் அப்படின்னா இதை அப்படியே ஸ்கிப் பண்ணிக்கலாம். முட்டையே சேர்க்காம நீங்கள் விட்டுறலாங்க. இப்போ முட்டையை நல்லா ஒரு முறை கிளறி விட்டுட்டு இதில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த மஞ்சள் தூள் சேர்க்கறதுனால இந்த முட்டையில் இருக்க கவுள் இல்லாமல் இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது இந்த முட்டை வந்து கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக வர மாதிரி நல்லா ஒரு முறை கிளறி விட்டுக்கோங்க. கட்டி கட்டியாக இருந்ததுன்னா நல்லா இருக்காது. ஸோ நல்லா உதிரி உதிரியாக வரணும் முட்டை. அந்த மாதிரி நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதை ரெடி பண்ணியாச்சு. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. காயெல்லாம் பாருங்கள், நல்லா முக்கா பதத்தில் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதில் வந்துட்டு நாம் சாப்பாடை இதோடு சேர்த்துக்கலாங்க. சாப்பாடு வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கணுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் முக்கால் பதம் தான் அரிசி வெந்திருக்கணும். ஃபுல்லாக வெந்ததுன்னா இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்காது. இப்போ இந்த சாப்பாடை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா அழுத்தி மிக்ஸ் பண்ணாமல் இப்படி உதிரி உதிரியாக இருக்க மாதிரி கரண்டியில் எடுத்து இப்படி லைட்டாக அப்படி இப்படி போட்டிங்கனாலே எல்லா பக்கமும் நல்லா மிக்சிங் ஆகிடுங்க. அழுத்தி நம்ம கிளறப்போ சாப்பாடு ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் லைட்டாக மட்டும் இப்படி எடுத்து கிளறி விட்டிங்கன்னா சரியாக இருக்குங்க. இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணுங்க. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா fried rice அப்படிங்கிறப்பவே நல்லா சாப்பாடு உதிரி உதிரியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த டைமில் செஷ்வான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நம்ம டேஸ்ட்டுக்காக சேர்க்குறது தான். சோயா சாஸ் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேங்க. அதே மாதிரி chilli sauce, green chilli sauce வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இந்த டைமில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே காய் வேகிறப்போ 1 ஸ்பூன் சேர்த்துருக்கோம். ஸோ இந்த அளவுக்கு சேர்த்தா சரியாக இருக்கும். இப்போ இந்த சாஸ் எதுவுமே நீங்கள் வீட்டில் இல்லைன்னு கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. ஒரு 2 பச்சை மிளகா, அரை மூடி எலுமிச்சம்பழத்தை புளிஞ்சு சாறாக சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி மூணையுமே மிக்ஸி ஜாருக்கு மாற்றி நல்லா நைஸாக அரைச்சி காய் வேகிறப்பயே சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டீங்கன்னா போதுங்க. அதே சேம் டேஸ்ட்டில் நம்மளுக்கு ரெடி ஆகிடுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் நம்ம முட்டை ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வெஜிடபிள்ஸ் சேர்த்துருக்கோம், முட்டை சேர்த்துருக்கோம், பன்னீர் சேர்த்துருக்கோம். ஸோ இது எல்லாமே குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒரு பொருள் தான். தனித்தனியாக கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் சேர்த்து கொடுக்குறப்போ குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் டிஃபனுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு தரலாம்.
இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துக்கலாம். இதில் உப்பு எல்லாமே சரியாக இருக்கான்னு நம்ம பார்த்துக்கலாங்க. ஒருவேளை உப்பு உங்களுக்கு கம்மியாக இருந்தது அப்படின்னா கூட இந்த டைமில் நீங்கள் சேர்த்து நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எனக்கு எல்லாமே சரியாக இருக்குது. ஃபைனலாக நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி கடைசியாக நெய் சேர்த்து கிளறி விட்டு இறக்குறப்போ டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்குங்க. அது கமகமன்னு நெய் வாசனையோடு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ இவ்வளோ நேரம் வரைக்குமே அடுப்பை நான் சிம்லேயே தான் வச்சுருக்கேன். எப்படி நம்ம இரும்பு சட்டியில் போட்டு அவங்க வந்து நல்லா கருக்கி கொடுக்குறாங்க இல்லையா, அதே மாதிரி நம்மளுக்கு அதே டேஸ்ட்டில் நம்மளுக்கு வரணும் அப்படின்னா அப்படியே சிம்லேயே அடுப்பை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அதே டேஸ்ட்டில் வரும்.
fried ரைஸில் நெருப்பில் வாட்டின மாதிரி ஒரு ஸ்மெல் வரும் இல்லையா, அந்த மாதிரி வரணும் அப்படின்னா இந்த மாதிரி சிம்மில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க.
அதே சுவையோடைய மணத்தோடையும் நம்மளுக்கு ரெடி ஆகிடுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மல்லித்தலை கூட இதில் நீங்கள் தூவி விட்டுக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான மணமான fried rice வீட்டிலே நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு முறை இதை நீங்கள் வீட்டில் செஞ்சீங்கன்னா அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.